Hi friends, welcome to J S Samayal. நம்ம சேனலில் இன்றைக்கி மீந்த சாதம் வச்சு சூப்பரான ஒரு அல்வா ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். இது பண்ணுறதுக்காக ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு கப் அளவுக்கு சாதம் எடுத்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா சாஃப்டாக இருக்கணும். இந்தளவுக்கு நல்லா சாஃப்டாக அரைச்சிட்டு இது ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். சாதம் மீந்து போனால் நம்ம என்ன பண்ணுவோம், புளியோதரை பண்ணுவோம், இல்லைன்னா லெமன் ரைஸ், மிளகு சாதம் அந்த மாதிரி தாளிப்போம். அதிகபட்சமாக சொல்லப்போனால் இந்த ஃப்ரைட் ரைஸ் மாதிரி பண்ணுவோம். அப்படி இல்லாமல் இந்த மாதிரி ஒரு முறை அல்வா செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். இது கூட மூணு டேபிள் ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பேஸ்ட் மாதிரி கரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணியும் சேர்த்துடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பேஸ்ட்டு பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்த்துட்டோம்னா அது கொதிச்சு சுருண்டு வரத்துக்கு லேட் ஆகும். அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு கப்பு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு கப்பு தண்ணி சேர்த்துட்டு அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சி கொதிக்கட்டும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கலந்து விட்டுக்கோங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சி இந்த மாதிரி நுர வந்ததுக்கப்புறமா அடுப்பை ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த மாவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த சர்க்கரை பாகோட இந்த மாவு வந்து கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் ஆகணும். அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுப்பு ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு கலந்து விட்டுக்கோங்க. இல்லைன்னா அடியில் வந்து கட்டி கட்டிடும். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து கொஞ்சமாக ஆரஞ்சு ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க. ஃபுட் கலர் சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு கலந்து விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆகட்டும். நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லா அப்படியே சுருண்டு வரணும். இந்த நெய்யெல்லாம் நல்லா நல் உள்ளே இழுத்துட்டு அப்படியே கடாயில் ஒட்டாமல் சுருண்டு வரும். அது வரைக்கும் சிம்லேயே வச்சு நல்லா கலந்து விடுங்க.
நல்லா இந்த அளவுக்கு சுருண்டு வந்ததுக்கப்புறமா திரும்ப இதில் இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். மொத்தமாக நெய் ஒரே அடியாக சேர்த்துறாம அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. திரும்ப ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டு நல்லா கலந்து விடுங்க. இந்த நெய்யெல்லாம் மொத்தம் நல்லா உள்ளே உறிஞ்சி அப்படியே கடாயில் ஒட்டாத சுருண்டு வரணும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்க, நல்லா ரெடி ஆகிடுச்சு. இது இந்த அளவுக்கு நல்லா திக்காக சுருண்டு வந்ததுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக பாதாம், முந்திரி இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அது கூடவே நான் கொஞ்சமாக வெள்ளை எள்ளும் சேர்த்துருக்கேன். இதில் அவங்கவுங்க விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி முந்திரி, திராட்சை, பாதாம், பிஸ்தா, பூசணிக்காய் விதை இந்த மாதிரி எது வேணால் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு ட்ரேயில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு மேலே டெக்கரேஷனுக்காக கொஞ்சமாக பாதாமும் முந்திரியும் சேர்த்துட்டு கொஞ்சமாக வெள்ளை எள்ளும் சேர்த்துருக்கேன் நான். இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அல்வாவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா சமம் பண்ணி விட்டுருங்க. எல்லா இடமும் நல்லா ஈவனாக சமம் பண்ணிவிட்டு இது ஒரு ரெண்டு மணி நேரம் ஆறுனதுக்கப்புறமா பிளேட்டில் மாற்றி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது நல்லா ஆறட்டும். இப்போ வந்து இது ரெண்டு மணி நேரம் ஆறிடுச்சு. இது வந்து ஒரு பிளேட்டை மாற்றிக்கலாம். நம்ம அடியில் நெய் தடவிட்டு மோல்ட் பண்ணதுனால ஈஸியாக வந்துடும். இந்த மாதிரி பிளேட்டில் மாற்றிட்டு உங்களுக்கு எந்த ஷேப்பில் கட் பண்ணணுமோ அந்த ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், ரொம்ப சூப்பராக தயாராகிடுச்சு. இது வந்து கடையில் கிடைக்கிற மாதிரி அதே டேஸ்ட்டாக அதே மாதிரி பாம்பே அல்வா மாதிரி இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.